ஆபத்திலேயே இரு. கண்ணு, ஏரோப்ளேன் பறக்குது. இந்த ஏரோப்ளேன் மேல பறந்தா உழறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதை கிரவுண்ட்ல நிறுத்தி வச்சா எவனும் கிட்னாப் பண்ணி கடத்த மாட்டான், பிளேனை யாரும் கடத்த மாட்டான். பாதுகாப்பா இருக்குது. எங்க திருச்சிராப்பள்ளி ஏர்போர்ட்ல பிளேன் பாதுகாப்பா இருக்கு. கப்பல் எப்ப பாதுகாப்பா இருக்கு? கரையில இருக்கும்போது பாதுகாப்பா இருக்கு. கடலுக்குள்ள போனா ஒரு சுனாமி வந்தா கதை கந்தலா போகுது. நல்ல கவனி, விமானம் எப்போது பாதுகாப்பாக இருக்கிறது? தரையில். கப்பல் எப்போது பாதுகாப்பாக இருக்கிறது? கரையில். ஆனா தரையில விமானம் இருக்கிறதுக்காக 100 கோடி ரூபாய் போட்டு பிளேன் கட்டுவானா? கப்பல் கரையில இருக்கிறதுக்காக 200 கோடி ரூபாய் போட்டு கப்பல் கட்டுவானா? ஆபத்துக்களை எதிர்நோக்கி வானத்தில் பறப்பதற்கும் ஆபத்துக்களை எதிர்நோக்கி கடலில் மிதப்பதற்கும் தான் கப்பல் கட்டப்பட்டது. மனித வாழ்க்கையும் ஆபத்துக்களை எதிர்நோக்கி வாழ்வதற்காக மட்டும்தான் தரப்பட்டது.